Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்ல ரொம்பவே ஒரு முக்கியமான லேட்டஸ்டான அப்டேட் ஒன்று கொண்டு வந்திருக்கேன். என்னன்னா, இன்னைக்கு காலையிலேருந்து நம்மளால பார்க்க முடிஞ்சது ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் பேட்ட படத்துக்கும் சரி விஸ்வாசம் படத்துக்கும் சரி ரெண்டு தரப்பு ஃபேன்ஸ் வந்து ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னாக்கா முட்டி மோதிக்கிட்டாங்க தான் சொல்லணும். ஸோ அதுலேயும் பார்த்தீங்கன்னாக்கா குறிப்பாக ஒரு போஸ்டர், அதாவது petta படம் ரிலீஸ் ஆகி பத்து நாள் ஆன மாதிரியும் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னாக்கா விஸ்வாசம் படம் ரிலீஸ் ஆகி பதினஞ்சு நாள் ஆன மாதிரியும் ஒரு போஸ்டர்ஸ்லாம் பார்த்து அது ரொம்பவே வைரலாக இருந்தது. இதை பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஸோ இப்போ லேட்டஸ்ட்டாக என்ன நடந்திருக்குனாக்கா, petta படத்தோடைய டிஸ்ட்ரிபியூட்டரும் சரி விஸ்வாசம் படத்தோடைய டிஸ்ட்ரிபியூட்டரும் சரி ரெண்டு பேரும் ஆளுக்கு ஆள் வந்து இந்த படத்தோடைய வசூல் வந்து எகிரிக்கிட்டே போகுது. படம் வந்து நூறு கோடி நூத்தி இருபத்தஞ்சு கோடின்ற அந்த கதை நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா மதுரை ஹைகோர்ட் கிளையில வந்து ஒரு பொதுநல வழக்கு வந்து தொடர்ந்துருக்காங்க ஒருத்தவங்க. அதில் அவங்க என்ன குறிப்பிட்டிருக்காங்கனாக்கா, இந்த படத்தோடைய வசூல்லாம் கணக்கிடும் போது கண்டிப்பா தமிழ்நாட்டுல இந்த படம் வந்து இவ்வளவு கோடி வசூலிச்சிருக்காது ரெண்டு படங்களுமே. ஸோ கரெக்டான கலெக்ஷன் என்னன்றது மக்களுக்கு தெரியணும், எல்லாருக்குமே தெரியணும். இண்டஸ்ட்ரியில முக்கியமா வந்து இதன் மூலியமா பிற்காலத்துல வந்து நிறைய வந்து ஃபேன் வார் வரத்துக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இது வந்து ஒரு ஆரோக்கியமா இருக்காது. ஸோ முதல்ல இந்த படத்தோடைய உண்மையான நிலவரம் என்னது, உண்மையான வசூல் என்னன்றது முதல்ல அரசு தரப்புல இருந்து விளக்கணும் அப்படின்ற மாதிரி அவங்க கோரிக்கை வச்சிருக்காங்க. இதுக்கு பாத்தீங்கன்னாக்கா இன்னைக்கு மதுரை ஹைகோர்ட் வந்து ஒரு முக்கியமான ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்காங்க. என்ன சொல்றாங்கன்னா, அதிகமான கட்டணம் வசூலிச்சிருக்காங்களா முதல்ல இந்த பொங்கல் லீவ்ல இந்த படங்களுக்காக. அப்படி இருந்தாக்கா எந்தெந்த தேட்டர்ல யார் யார் இப்படி பண்ணிருக்காங்கன்றத ஒரு லிஸ்ட் கொடுக்கணும். அதே சமயம் இந்த படத்தோடைய மொத்த வசூல் லிஸ்ட் டே பை டே, அதாவது டெய்லி கலெக்ஷன் ரிப்போர்ட்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த ரிப்போர்ட்டை படம் ரிலீஸ் ஆன பத்தாம் தேதியிலேருந்து பதினேழாம் தேதி வரைக்கும் என்னென்ன மாதிரியான வசூல்லாம் வந்திருக்கு ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் ரீதியா எல்லா தேட்டர்ஸ் கிட்ட இருந்து நீங்க கலெக்ட் பண்ணி தரணும்னு சொல்லிட்டு ஸோ மதுரையில இருக்கிற கலெக்டருக்கு வந்து உத்தரவு கொடுத்துருக்காங்க. ஸோ இது இப்போ ஆன்லைன் சோஷியல் மீடியால ரொம்பவே வைரலா ஸ்ப்ரெட் ஆயிருக்கு. ஸோ ஃபேன்ஸ் எல்லாம் இப்போ என்ன சொல்லிருக்காங்கனாக்கா, ஸோ petta படம் பத்து நாள்ல நூறு கோடி கலெக்ட் ஆயிருக்குன்னு சொல்லிருக்காங்க. ஸோ அது ஓரளவுக்கு லாஜிக்கா இருக்கு. ஆனா விஸ்வாசம் படம் ஏழு நாள்ல எட்டு நாள்ல நூத்தி இருபத்தஞ்சு கோடின்னுலாம் சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க தான் இந்த விஷயத்துல வந்து கண்டிப்பா வந்து மாட்டுவாங்க அப்படின்ற மாதிரி நிறைய வைரலா இப்ப வந்து மெம்ஸ் கிரியேட் பண்ணி போட்டிருக்காங்க. அதையும் நம்மளால பார்க்க முடிஞ்சது. ஸோ ஃபேன்ஸ் நீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த விஷயத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க? ஸோ இது கண்டிப்பா ஒரு ஆரோக்கியமான விஷயம் தானா? ஏன்னா கவர்மெண்ட் சைட்ல இருந்தே பாத்தீங்கன்னா அஃபிஷியலா இந்த படத்தோட வசூல் தமிழ்நாட்டுல என்னன்றது இப்ப அவங்களே அனௌன்ஸ் பண்ண போறாங்க. இதனால யாருக்கு என்ன லாபம், யாருக்கு என்ன கஷ்டம் வரப்போகுதுன்றத சொல்லுங்க. அடுத்தது பாத்தீங்கன்னாக்கா இன்னைக்கு காலையில இருந்து இன்னொன்னு ஒரு முக்கியமான விஷயம், அஜித் சாரோட ஃபேன்ஸ்லாம் வந்து நிறைய பேர் வந்து பிஜேபியில இணைஞ்சிட்டாங்க. அதை வந்து பாத்தீங்கன்னாக்கா தமிழிசை வந்து ரொம்பவே புகழ்ந்து தள்ளியிருக்காங்க அஜித் ஃபேன்ஸ் எல்லாம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அஜித் வந்து இப்போ வந்து எலெக்ஷன் நேரத்துல வந்து அவர் வந்து அவங்க பக்கம் இழுக்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயமா ஆன்லைன் சோஷியல் மீடியால காலையில இருந்து ரொம்ப வைரலா ஸ்ப்ரெட் ஆனது. அதுக்கு பாத்தீங்கன்னாக்கா இப்ப அஜித் சாரோட தரப்புல இருந்து அதிகாரப்பூர்வமான ஒரு நோட்டீஸ் வந்து வெளியிட்டிருக்காங்க. அதுல என்ன சொல்றாங்கன்னா, அஜித் சார் என்னைக்குமே வந்து அரசியலை விரும்ப மாட்டார், என்னைக்கும் அஜித் சார் வந்து அரசியலுக்கு வரவும் மாட்டாரு. அவருடைய ஃபேன்ஸை வந்து எல்லாருமே அவங்களோட குடும்பத்தை பார்த்துக்கிட்டு அவங்களோட ஹெல்த் கண்டிஷனை பார்த்துக்கிட்டு அவங்க சந்தோஷமா இருக்கணும் எந்த காரணத்தை கொண்டும் யாரோட வலையிலையும் நீங்க சிக்கக்கூடாது, உங்களோட வேலையினோ அதை மட்டும் பாருங்க அப்படின்ற மாதிரி அவங்க விளக்கம் கொடுத்துருக்க மாதிரி ஒரு நோட்டீஸ் இப்போ ரிலீஸ் ஆயிருக்கு. அதுல குறிப்பா என்ன சொல்லிருக்காங்கன்னா, சமூக வலைத்தளங்களை தேவையில்லாம தரமற்ற முறையில வந்து மற்ற நடிகர்களையோ இல்ல மற்ற விமர்சகர்களையோ நீங்க வந்து விமர்சிக்க கூடாது, அதை வந்து என்னைக்குமே அஜித் சார் வந்து விரும்ப மாட்டாருன்ற மாதிரி அந்த லிஸ்ட்ல சொல்லியிருக்காங்க. அதை வந்து நான் ஹைலைட் பண்ணி காட்டிருக்கேன், இதை பாருங்க இந்த ஸ்கிரீன்ஷாட்டை. அதே மாதிரி இந்த மாதிரியான செயல்கள், அதாவது அஜித் ஃபேன்ஸோட இந்த மாதிரியான செயல்களை வந்து யாருமே வந்து விரும்ப மாட்டாங்க, அது வந்து மன்னிக்கத்தக்கதும் அல்ல அப்படின்ற மாதிரி குறிப்பா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதன் மூலியமா பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஃபேன் வார் வந்து ஒரு முடிவுக்கு வரும்ன்றது என்னோட நம்பிக்கை. ஸோ அஜித் சார் இப்படி அவர் தரப்புல இருந்து அஃபிஷியலாவே அவரே வந்து வெளிப்படையா வந்து ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. அரசியலுக்கு வரமாட்டோம்னு சொல்லிருக்காரு, மற்றவங்களை வந்து விமர்சனம் பண்ணக்கூடாது தரைக்குறைவா, மற்ற ஃபேன்ஸ் மற்ற நடிகர்கள் எல்லாருமே வந்து மதிக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு அஃபிஷியலா இப்போ ஒரு நோட்டீஸ் வெளியிட்டிருக்காங்க. இதுக்கப்புறமாச்சும் வந்து இந்த விஷயம் வந்து அடங்குமா, இல்ல ஃபேன்ஸ் அஜித் சார் சொல்லியும் கேட்காம தலை சொல்லியும் கேட்காம மறுபடியும் வந்து இந்த மாதிரியான செயல்ல வந்து ஈடுபடுவாங்களா அப்படின்றது உங்களோட கருத்து என்னன்றதை நீங்க சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.